வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா பார்சன்ஸ் பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா புல்வெளிகள் மற்றும் பழங்குடியின குக்கிராமங்கள் வழியாக மலையேற்ற அனுபவத்தை அனுபவிக்க விரும்பாதவர்கள் யார் இருக்க முடியும்? எல்லாருமே வந்து அனுபவிக்க ஆசைப்படுவாங்க இல்லையா? சலசலக்கக்கூடிய கூட்டத்தில் இருந்து விலகி இயற்கையின் ஒரு அமைதியை வந்து ரசிக்கவும் வாழ்நாள் முழுவதும் வந்து நேசத்துக்குரிய நினைவுகளுடன் வந்து திரும்பவும் வந்து உங்கள் அதாவது முதுப்பைகளை வந்து எடுத்துக்கொண்டு பார்சன்ஸ் பள்ளத்தாக்குக்கு வந்து நீங்கள் சென்றீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு சுற்றுலா ஒரு இடம் என்று சொல்லலாம். அதாவது மூர்க்கூத்திய தேசிய பூங்காவில் இருந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட காட்டில் இருக்கக்கூடிய இந்த பார்சன்ஸ் பள்ளத்தாக்கம் கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு மீட்டர் உயரத்தில் தான் இருநூற்றி இரண்டு ஹெக்டேர் நிலப்பரப்பில் வந்து அமைந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா உதகையில இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பகுதி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து பள்ளத்தாக்கை வந்து கண்டுபிடித்த பிரிட்டிஷ் பொறியியலாளர் பார்சன்ஸ் என்பவரின் பெயரால் வந்து அழைக்கப்படுகிறது. அவர்தான் வந்து இந்த இடத்தை மிகவும் அழகான மலையேற்ற பாதையாக வந்து உருவாக்கினார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நீர்த்தேக்கம் வந்து சிறுத்தைகள், புலிகள் மற்றும் காட்டெருமைகள் போன்ற வனவிலங்குகளின் இயற்கையான ஒரு வாழ்விடமாகவும் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இது வந்து பல்வேறு தாவரங்களால் வந்து நிறைந்துள்ளது. மலையேற்றத்திற்கான நீண்ட மற்றும் குறுகிய வந்து பயணத்திற்கு இந்த பள்ளத்தாக்கை வந்து அடிப்படையாக ஒரு புள்ளியாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா முக்கூர்த்தி சிகரம் பள்ளத்தாக்கில் இருந்து சிறிது தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. மற்றும் அந்த முக்கூர்த்தியின் ஏரியை வந்து இயற்கை அழகை வந்து நீங்கள் தவற விடவே முடியாத. பள்ளத்தாக்கில் இருந்து நீலகிரி மலைகளில் வந்து மயக்கக்கூடிய ஒரு காட்சிகளை வந்து நீங்கள் ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பாண்டியர் சரிவுகளில் வந்து ஓடும் நீரோடைகள், வடியும் நீர்வீழ்ச்சிகள் மற்றும் தேவதாறு மரங்கள் ஆகியவற்றுடன் வந்து இந்த பார்சன்ஸ் பள்ளத்தாக்கு வந்து பழங்குடி மக்களின் இயற்கையான ஒரு வாழ்விடமாகவும் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். பள்ளத்தாக்கை சுற்றியுள்ள அடர்ந்த காடு, அதன் விசித்திர பறவைகள் மற்றும் பார்த்தீங்கன்னா படர் தாமரைகளுடன் வந்து உங்களுக்கு வினோதமான ஒரு அனுபவத்தை தரக்கூடிய மாதிரியும் இருக்கும். நீலகிரி வந்து உயிர்கோள காப்பக பகுதியில இது வந்து அமைந்திருப்பதால் தான் வனத்துறையிடம் வந்து அனுமதி பெறணும்னு சொல்லப்படுகிறது. பார்சன்ஸ் பள்ளத்தாக்கு நீர்த்தேக்க அணையினை வந்து சுற்றி மலையேற்றம் வந்து செய்யும் போதும் பேய் வீட்டை போன்ற ஒரு களஞ்சியத்தை வந்து நீங்க காணக்கூடிய மாதிரியும் இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார்சன்ஸ் பள்ளத்தாக்கு அணையில தமிழக அரசால் வந்து கட்டப்பட்ட நீர் ஆற்றல் நீர்த்தேக்கத்தையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நீர்த்தேக்கமாகவும் செயல்படுகிறது. மற்றும் அது நீலகிரி மாவட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய நகரங்கள் மற்றும் வெலிங்டனில் உள்ள வந்து கிராமங்கள், நகரங்கள் மற்றும் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு வந்து குடிநீருக்கான முதன்மை ஆதாரமாகவும் இது இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம பார்சன்ஸ் பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.